DELHI சட்டசபை தேர்தல் நாளை நடைபெறவுள்ள நிலையில் நேற்று மாலை ஆறு மணியுடன் பிரச்சாரம் ஓய்ந்தது. தலைநகர் DELHIயில் சட்டசபை தேர்தல் நாளை நடைபெறவுள்ளது. DELHIயில் தற்பொழுது ஆம் ஆத்மி ஆட்சி நடைபெற்று வரும் நிலையில் மீண்டும் முதலமைச்சர் வேட்பாளராக அரவிந்த் கெஜ்ரிவால் போட்டியிடுகிறார். மொத்தம் எழுபது தொகுதிகளை கொண்ட DELHI சட்டசபை தேர்தலில் மொத்தம் அறுநூற்று தொன்னூற்று ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். கெஜ்ரிவால் போட்டியிடும் DELHI தொகுதியில் மட்டும் இருபத்தி மூன்று பேர் போட்டியிடுகின்றனர். ஆம் ஆத்மியுடன் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி, காங்கிரஸ் என மும்முனை போட்டி நிலவி வருகிறது. DELHI சட்டமன்ற தேர்தலையொட்டி மொத்தம் மொத்த இந்தியாவும் எதிர்நோக்கி காத்திருக்கிறது. இந்நிலையில் பாஜக, காங்கிரஸ், ஆம் ஆத்மி கட்சியைச் சேர்ந்த முக்கிய தலைவர்கள் DELHIயில் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை மேற்கொண்ட நிலையில் மாலை ஆறு மணியுடன் பிரச்சாரம் ஓய்ந்தது. காங்கிரஸ் வேட்பாளர்களை ஆதரித்து பிரியங்கா காந்தி ரோட் ஷோ நடத்தி தனது இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை நிறைவு செய்தார். அதேபோல் முன்னாள் முதலமைச்சர் கெஜ்ரிவால், முதலமைச்சர் அதிஷி, பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான் உள்ளிட்டோரும் ஆம் ஆத்மி வேட்பாளர்களை ஆதரித்து வீதி வீதியாக இறுதிக்கட்ட பரப்புரையை மேற்கொண்டனர்.
पांच तारीख को सुबह सुबह कुछ भी करने से पहले क्या करना है? क्या करना है? और कौन सा बटन दबाना है? कौन सा बटन दबाना है? कौन सा बटन दबाना है?
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பொதுக்கூட்டத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். ஊழல் செய்த ஆம் ஆத்மிக்கு இந்த தேர்தலில் மக்கள் பாடம் புகட்ட வேண்டும் என்று அமித்ஷா கூறினார். மாலை ஆறு மணியுடன் பிரச்சாரம் முடிவடைந்த நிலையில் வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகளில் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். நாளை ஒரே கட்டமாக தேர்தல் நடத்தி முடிக்கப்பட உள்ளது. இதில் பதிவாகும் வாக்குகள் வரும் எட்டாம் தேதி எண்ணப்பட்டு அன்றைய தினமே முடிவுகள் அறிவிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.